அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமான சில அப்டேட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இப்போ இந்த பிடிபிஆர்டியினுடைய வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து போராட்டம் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்குது. இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இந்த கடந்த சில நாட்களாக போராட்டம் அப்படிங்கிறது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அது ஒரு எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலையில் அது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்துகிட்ருக்கு. இப்போ வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதே மாதிரி நீதிமன்ற வழக்கும் நிலுவையில் இருக்குது. இப்போ அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 3000 ஆசிரியர் பணியிடங்களை இந்த மாத இறுதிக்குள்ளாரே நிரப்புறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா, அரசு என்ன முடிவு எடுப்பாங்க? அதே மாதிரி இந்த மாதத்துக்குள்ளேயே அப்பாயின்மெண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதுவே நிறைய பேர் ஸ்டார்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு தான் இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதத்துலேயே பிடிபிஆர்டிஇ வேக்கன்சிக்கான அந்த பணி நியமனத்துக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அமைச்சர் அவர்களே சொல்லியிருக்காரு, இந்த மாதத்துலேயே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அதுக்கான ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிங்கன்னா அது தெரியல. ஏன்னா போராட்டங்கிறது போயிட்டுருக்கு, அரசு என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு தெரில. பட் அதே மாதிரி வேகன்சிலாம் கண்டிப்பாக இருக்குது, அது இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக இருக்குது. அதே மாதிரி கோர்ட்டு நீதிமன்ற வழக்கும் வந்து முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்குது. எப்படியும் முடிஞ்சுட்டு அது முடிஞ்சால் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அது முடிஞ்சிடும், இந்த மாதத்துக்குள்ளே அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வேகன்சி இன்க்ரீஸ் பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாம், பார்ப்போம். ஏதாவது அப்டேட் கிடைச்சா அப்டேட் பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.